அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இரவு முழுவதுமே அவளது சிந்தனையிலேயே தீர்ந்து போனது. இன்று வழக்கத்திற்கு மாறான கண்விழிப்பு. பார்க்கும் இடங்களில் எல்லாமே அவள்தான். இத்தனை விரைவாக நான் இதுவரை எழுந்ததே கிடையாது. இன்றோ அவளின் நினைவுகள் என்னை எழுப்பிவிட்டது. விடிந்தும் விடியாத அந்த காலை பொழுதில் வெளியில் வந்து நின்று வீதியை பார்க்கின்றேன். எனது விழி எனும் ஒளிப்படக் கருவியில் வீதியை மொத்தமாக உள்வாங்க முயன்றபோது பளிச்சென்று ஓர் மின்னல் என் பார்வையில். புத்தம் புதுமலராய் பயிற்சி உடையில் அவள். மனதின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் தருணங்களில் கிடைக்கும் இன்பமே அலாதி. ஒன்றை மிஞ்சும் மற்றொன்று இந்த உலகில் இருக்கத்தான் செய்கிறது. அதிகாலை அழகா அல்லது அவள் அழகா? அவளுடன் சென்ற என் மனசு இப்போது என்னிடம் வந்துவிட்டது. இப்போதும் அவள் என்னை பார்க்காமலேயே கடந்து போகிறாள். மனசு பொறுமை மீறியது. சுவற்றோடு ஒட்டியிருக்கும் எனது மிதிவண்டியை பிரித்தெடுத்து அவளை பின்தொடர்கிறேன். அவளை பார்க்கத்தான் என் மிதிவண்டி பயணம். ஆனாலும் அவள் என்னை பார்த்து விடுவாளோ என்கிற பயம் மனதிற்குள் இருக்கத்தான் செய்தது. இருவரி கவிதையாய் நாங்கள் மட்டுமே அந்த சாலையில். முடிவில் பயிற்சி செய்யும் ஆடுகளத்தில் நாங்கள். ஆடுகளம் எனக்கு பழக்கப்பட்ட, ஆனால் நான் அவ்வளவாக வந்து போகாத பரந்து விரிந்த ஆடுகளம். மிதிவண்டியை நிறுத்தி இறங்குகிறாள். ஆடுகளம் அருகில், தொலைவில், மிகத் தொலைவில் மறைந்து போய் மீண்டும் மீண்டும் அதே சுழற்சியில் அவளை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் மட்டுமா? ரம்மியமான நடைப்பயிற்சியில் அவள், ரகசியமாய் அவளை பார்க்கும் பயிற்சியில் நான்.
நடைப்பயிற்சி முடிந்து நடந்து வருகிறாள். வியர்த்து விட்டது எனக்கு. முகம் துடைக்கின்றாள் அவள். அடடா, அவளின் அந்த முகம் துடைக்கும் துணியாக நான் இருக்கக்கூடாதா? மனதுக்கு ஒரு பெண்ணை பிடித்துவிட்டால் அவள் மிக நெருக்கமாக பயன்படுத்தும் பொருட்களின் மீது இயல்பாகவே பொறாமை ஏற்பட்டு விடுகிறது. இப்போதும் அவள் என்னை கண்டுகொள்ளவில்லை. ஏன் கண்டுகொள்ள வேண்டும்? மனசு என்னிடமே கேள்வி கேட்கிறது. ஒரு பெண் ஒரு ஆணை பார்ப்பதென்பது அத்தனை சுலபம் அல்ல. கடிவாளம் கட்டிய குதிரை போல் அவளின் பார்வை. கடைசி வரை அவள் பார்வையில் நான் விழாமலேயே மிதிவண்டியை நகர்த்தி கொண்டு போய்க் கொண்டிருக்கிறாள். இடைவெளி விட்டு அவளை பின்தொடர்கிறேன். வீதி வரை அவளை பின்தொடர்ந்த எனக்கு எங்களின் வீடு எல்லைக்கோடாகி போனது. ஆனால் அவள் கடந்து போய்க் கொண்டிருக்கிறாள். ஆனாலும் மனம் இப்போது மகிழ்ச்சியில். இனி அவளை பார்த்துவிட முடியும். நச்சென்று நடுமனதிற்குள் நம்பிக்கை முகாமிட்டு கொண்டது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.